Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பிறப்பிலேயே இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தின் அருள் இருக்கும். அது என்ன ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் குழந்தை செல்வங்கள் நிறைந்து இருக்கின்றது, அந்த குழந்தைகள் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னாலே அந்த வீட்டில் குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கும். அந்த தெய்வத்துக்கு தெரியும், இந்த குடும்பத்திற்கு இந்த குழந்தை, இந்த ராசி உள்ள குழந்தைகள் போணுச்சுன்னா அந்த குடும்பமே மேன்மை அடையும். ஏன்னா நம்ம முன்னோர்களின் வழிபாட்டு பலன்கள்லாம் நமக்கும் வந்து சேரும். நம்ம முன்னோர்கள் வழிபட்டவாறு இப்போ நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா மிகப்பெரிய சந்தேகம் தான். ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் குலதெய்வ கோவிலுக்கு அருகிலேயே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் அனுதினமும் குலதெய்வத்தை தரிசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. குலதெய்வத்திற்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஆனால் நம்ம தொழில் முறைக்கோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம குலதெய்வத்தை விட்டு சற்று விலகி வந்துட்டோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம குலதெய்வ எல்லைக்கே நம்மளால் போக முடியுது. அப்படி இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சாங்க, நம்ம எப்படி உள்ளன்போட வழிபாடு செய்கிறோமோ அது நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு மிகப்பெரிய உதவியாகவும் இருக்கும். அந்த குலதெய்வம் நம்மளை மட்டும் இல்லை, நமக்கு அடுத்து வர சந்ததியும் காத்து நிற்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு தம்பதியினர் குலதெய்வத்தை போய் தொடர்ந்து வழிபாடு செய்கிறாங்க. அவங்களோட எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது அந்த தெய்வத்திற்கு தெரியும். முக்காலமும் அறிந்தது தான் குலதெய்வம். அப்படி இருக்கும்போது அவங்க எதிர்காலத்தில் அவங்கள ரொம்பவே நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கடக ராசியில் ஒரு குழந்தை செல்வத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுக்கும். ஆமாம், முதல் ராசி குலதெய்வத்தின் அனுகிரகம் பிறப்பிலேயே இருக்கக்கூடிய முதல் ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி தான். கடகராசி இயற்கையாகவே பாதுகாக்கும் தன்மை உடையது. நம்மளை நம்பி யார் இருக்காங்களோ அவங்க பெற்றோர்களாக இருக்கட்டும், அடுத்து குழந்தை செல்வங்கள், மனைவி, தன்னோட குடும்பத்தார் மட்டும் இல்லை, தன்னோட சுற்றி இருக்கிற நண்பர்கள் வந்து முழுமையாக யாராவது ஒருத்தவங்க அவங்கள நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக முழுமையாக நிற்கக்கூடியவர் தான் கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களுக்கு தன்னோட உடன் பிறந்தார்கள் மட்டும் இல்லாமல் தன்னோட தந்தையோட உடன் பிறந்தார்களாக இருக்கட்டும், தாயோட உடன் பிறந்தவர்களுக்கும் அனைவருக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள். இப்போ ஒரு குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து போவோம். குலதெய்வத்தை அடிக்கடி போய் தரிசிக்கும் வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு அதிகம் கிடைக்கும். கடகராசிக்காரர்களை முழுமையாக யா எந்த குடும்பம் நம்புதோ அந்த குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் அந்த கடகராசிக்காரர்களின் விடாமுயற்சினால அந்த குடும்பம் மேன்மையடைவதை கண் கூட பார்க்க முடியும். ஒரு கஷ்டப்படுற குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் கடகராசிக்காரவங்க ஒருத்தவங்க பிறக்கிறாங்க, குலதெய்வத்தின் அனுகிரகம் நிறைந்தவர்கள் தான் கடகராசிக்காரர். அவர்கள் பிறந்தாலே அந்த குடும்பம் மேன்மையடைய போகின்றது அப்படிங்கிறது அர்த்தம். உங்கள் வீட்லேயும் கடகராசிக்காரர்கள் இந்த குணத்தில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இரண்டாவது ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரர்கள். ஒரு குடும்பத்தில் விருச்சக ராசிக்காரவங்க பிறந்துட்டாங்க அப்படின்னாலே அந்த குடும்பத்தின் பொருளாதாரம் ரீதியாக கண்டிப்பாக மேன்மை அடைய வைக்கும். ஒரு குடும்பம் கஷ்டப்படுது அப்படின்னா அந்த வீட்டில் விருச்சக ராசிக்காரவங்க பிறந்துட்டாங்க, அவங்களோட இலக்கு ரொம்பவே நேர்மையாக இருக்குது, இலக்கு ரொம்ப உயரத்தில் ஒரு இலக்கை தான் அவங்க நிர்ணயிப்பாங்க. என்னால் ஒரு நாள் இப்போ வந்து அவங்க குடும்பத்தார் எல்லோரும் சேர்ந்து மாதம் அவங்களால ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தான் சம்பாதிக்க முடியுங்கிறப்ப அவங்க வந்து என்னால் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இலக்கை நோக்கி ஓடக்கூடியவர்கள். இது போல் இருக்கும்போது அந்த குடும்பம் என்னாமோ பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவங்கள பார்க்கும்போது எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, ஐயோ ரொம்ப கோவக்காரவங்களாச்சு, இவங்கள்ட்ட நம்மளால் பேச முடியாதுப்பா அப்படிங்கிற ஒரு போர்வை தான் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம தெய்வம் நம்மளை பார்க்குது, நம்ம குலதெய்வம் நம்மளை பார்த்துட்டு இருக்கு, அதனால நேர்மையுடனும் அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாமல் வாழணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இருப்பவர்கள் தான் விருச்சக ராசிக்காரர்கள். உங்கள் வீட்டில் விருச்சக ராசியில் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்க படிப்பு காலம் முடிந்தவுடன் அடி வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்கள் குடும்பத்திற்கு மேன்மையை கொடுத்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாக அமையும். குலதெய்வம் அவங்களுக்கு எப்போதும் பரிபூர்ண அருளை கொடுத்து கொண்டே இருக்கும். மூன்றாவது ராசிக்காரர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் நல்ல குணம் இருக்கும் அவங்கள்ட்ட, ஒற்றுமை உணர்வோட ரொம்பவே நமக்கு தெரிஞ்சவங்க, ரொம்ப பழகுனவங்க, அவங்க கோபத்தை காமிச்சாலும் தன்னோட கோபத்தை அடக்கிக்குவாங்க. ரொம்பவே ஒற்றுமையாக இருக்கணும், அவங்களோட சந்தோஷம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அனுதினமும் அவர்களுக்காகவே வாழக்கூடியவர்கள். ஆனால் அவங்களுக்கு ஒரு முறை கோபம் வந்துருச்சு அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அருகில் இருக்கிறவங்க அதை புரிஞ்சிக்கணும். ஆனால் அவங்க தெய்வத்தை நம்பி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட ஒரு சிறந்த ஒரு ஆன்மீகவாதியை நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு தெய்வத்தின் மேலே முழு நம்பிக்கையோட வழிபாடு செய்யக்கூடியவர்கள். ஒரு கோவிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னா தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வரணும், எல்லாரும் சேர்ந்து தான் குலதெய்வ கோவிலுக்கு போகணும், எல்லாரும் சேர்ந்து தான் இப்போ ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்னாலுமே வாங்க எல்லாரும் சேர்ந்து விளக்கு ஏற்றுவோம், ஒரு நாலு விளக்கு இருக்கா வாங்க ஆளுக்கு ஒன்றா ஏற்றுவோம் அப்படிங்கிற குணம் கொண்டவர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள்.
இந்த மூன்று ராசியில் பிறந்த பெண்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் உங்கள் குடும்பம் கண்டிப்பாக குலதெய்வத்தின் அனுகிரகம் பெற்றவர்களாக இருக்கும். இப்போ வந்து அவங்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வேறொரு தெய்வத்தை அவங்க வணங்கியிருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு கணவனின் குலதெய்வத்தை தான் முதன்மை குலதெய்வமாக வணங்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தெய்வத்தின் மேலையும் அதிக அக்கறையோடையும் அதிக பாசத்தோடையும் வழிபாடு செய்வதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். இப்போ இந்த மூன்று ராசிக்காரர்கள் அல்லாத ஒருத்தர் வந்து கணவராக இருக்கார், அவர் வந்து குலதெய்வத்தை அந்தளவுக்கு வணங்கலைன்னாலும் இவங்க அந்த மூணு ராசிக்காரர்கள் இருக்கா அப்படிங்களா, அவங்க அதிகமாக குலதெய்வத்தை வணங்குவாங்க. அவங்க வணங்குறதை பார்த்து அந்த குடும்பமே அதிகமாக வணங்க ஆரம்பிக்கும். அவங்க குடும்பம் கண்டிப்பாக மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். இந்த மூன்று ராசி பெண்களுக்கு கட்டாயம் புகுந்த வீட்டு குலதெய்வத்தின் அனுகிரகமும் கிடைக்கும், பிறந்த வீட்டு குலதெய்வமும் காவலாக அமையும். இன்னுமே நிறைய ராசிகள் இருக்குது. தொட இது வந்து முக்கியமான மூணு ராசி நான் சொல்லியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு மற்ற ராசிகள் பற்றியும் மற்ற ராசிகளோட குலதெய்வ வழிபாடு அவங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் நீங்கள் ஒரு ராசி போட்டு எனக்கு இந்த ராசி தெரியணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் போடுங்க. எந்த கமெண்ட்ஸுக்கு அதிக லைக் வருதோ, எந்த ராசியை பற்றி அதிக பேர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ கண்டிப்பாக அந்த ராசியை பற்றி தெளிவான விளக்கங்கள் நம்ம சேனலில் கட்டாயம் பதிவிடப்படும். இந்த மூன்று ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலோ இல்லை நீங்களாகவே இருந்தாலோ கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.